ஹலோ, அப்படியா? அப்பா கூப்பிட்டாரா? இந்த உடனே வரேன்.
ஹலோ அப்பாக்கா, என்னாச்சு? ஓ சரி சரி, வரேன் வரேன் வரேன்.
ஹலோ, அப்படியா? அப்பா கூப்பிட்டாங்களா? வரேன்.
ஹலோ, என்னது அப்படியா? நான் உடனே வரேன்.
எனக்குள்ள ஒரு குரல், நீ யாரு? நான் தேவசகாயம், அது என்னோட பேரு. உண்மையிலேயே நீ யாரு? நிறைய கேள்விகள், நிறைய பதில்கள். ஆனா கடைசி வரைக்கும் சரியான பதிலை என்னால் கண்டுபிடிக்க முடியும். அப்பதான் எனக்கு புரியுது, இத்தனை வருஷத்துல நான் யாருன்னு எனக்குள்ளேயே கேட்டுக்கோ. நான் பிறந்தது திண்டிவனம் பக்கத்தில் இருக்கிற ஒரு குக்கிராமம். பசி, பட்டினி, வறுமை. ஒரு நாளைக்கு ஒரு வேளை அரைவயிறு கஞ்சி கிடைக்கிறது பெரிய விஷயம். 3 வேளை சோறை தேடி நான் அந்த ஊரை விட்டே ஓடி வந்தேன். ராப்பகலா உழைச்சேன். கர்த்தர் அருளால தேவசாயம்னா எல்லாருக்கும் தெரியும்படி உயர்ந்தேன். உங்க எல்லாரையும் நல்லா படிக்க வச்சேன். எல்லாரும் நல்ல நிலைமைக்கு வந்துட்டீங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு உறுத்தல், ஒரு குற்ற உணர்வு. நீங்கிறது நீ மட்டும்தானா தேவசகாயம்? நீ ஒரு சுயநலவாதி. You are a selfish. சுயநலவாதியா வாழ்ந்து சுயநலவாதியா சாக போறியா? நீ ஒரு உண்மையான கிறிஸ்துவனா? அந்த குரலுக்கு என்னால பதில் கண்டுபிடிக்கவும் முடியல, சொல்லவும் முடியல.
அப்பா என்னப்பா பண்ணணும்?
அப்பா என்ன பண்ணுப்பா?
நீங்க நினைச்சா என்னுடைய குரலுக்கு நீங்க பதில் சொல்ல முடியும். நான் பிறந்த அந்த கிராமம் அப்படியே தான் இருக்கு. பெருசா எதுவுமே மாறிடல. நானும் எதுவும் செய்யலை. நீங்களாவது ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிறத பாருங்க.
கண்டிப்பாப்பா,
கண்டிப்பாப்பா, கண்டிப்பாக
கண்டிப்பா செய்யறோம்ப்பா.
கண்டிப்பாக செய்கிறோம்ப்பா.
செய்கிறேன்ப்பா.
கண்டிப்பாப்பா
அப்பதான் என் மனசுல ஓயாம குத்திட்டு இருக்க அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும். செய்வீங்களா?
செய்வேன்பா.
செய்வோம்ப்பா.
செய்வோம்ப்பா,
கண்டிப்பாக செய்கிறோம்ப்பா.
செய்வீங்களா?
நிச்சயமா செய்வோம்ப்பா.
மார்ட்டின், நீ தான் முத முதல்ல என் மார்பில் உதைச்சு ஒரு குழந்தையா என்னை சந்தோஷப்படுத்தினவன்.
அப்பா
என் உணர்வை நீ தான் நல்லா புரிஞ்சுப்ப. நான் உன்கிட்ட நிறைய எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக நீங்கள் பெருமைப்படும்படி நான் செய்வேன்பா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம் செய்வாராக.
ஐயா ஊர்ல இருந்து ஃபோனுங்கய்யா.
ஹலோ
ஐயா டீ.
எப்படி இருக்கீங்க டாடி?
ஜெமீமா,
டாடி இந்தாங்க, முதல்ல ஸ்வீட் சாப்பிடுங்க.
என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்க?
ம், ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
ஊர் பிடிச்சிருக்கா?
சென்னையில தான் என்னோட ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கலான் இருந்தேன். ஆனா உங்களால செம்ம ஐடியா கிடைச்சிருக்கு. உங்க ஊர் மாதிரி ஒரு டவுன் பேஸ் வில்லேஜ்ல ஆரம்பிச்சோன்னா ப்ராஃபிட் கன்ஃபார்ம் கணக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம இடம், வாடகை, சேலரி, எம்ப்ளாயிஸ்னு எல்லாமே லோ காஸ்ட்லயே முடிஞ்சிருமே. பிரைட் ஃபியூச்சர் இருக்கு. அதே மாதிரி உங்க சொந்த ஊர்ல வேலை செய்யறேன்றது எனக்கு ரொம்பவே ப்ரௌடா இருக்கு. Thank you daddy.
கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பாராக.
அப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
God bless you my child. உட்காருப்பா.
அப்பா, நம்ம ஊர் மக்கள்லாம் ரொம்ப பாவம்ப்பா. ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட 18 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால தான் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். நான் ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். பிளட் டெஸ்ட்லேருந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் வரைக்கும், ஹார்ட் சர்ஜரியிலேருந்து ஒரு சின்ன தலைவலினா கூட நம்ம மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் எல்லா வசதியும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி, அதுவும் உங்கள் பேரில் ஆரம்பிக்க போகிறேன்ப்பா.
அது சின்ன ஊருப்பா, ஒரு கிளினிக் வச்சாலே போதுமே.
<laughs> இல்லைப்பா, நான் உங்கள் ஊரில் ஆரம்பிக்க போகிறதில்ல, பக்கத்து டவுன் மரக்காணத்தில் ஆரம்பிக்க போகிறேன். அங்கே பஸ் ஃபெசிலிட்டிலேருந்து ஆட்டோ வரைக்கும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்துடுச்சு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்துட்டு நான் நடத்தலை, ஓகேங்களா? கர்த்தர் வந்து அவரோட ஆசீர்வாதத்தில் இதெல்லாம் என்ன நடத்த வைக்கிறார்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வாதம் செய்வாராக.
நன்றிப்பா.
நல்லா இருப்பா.
அப்பா.
வாப்பா மார்ட்டின்.
அப்பா
உட்காருப்பா. அப்புறம் மார்ட்டின், ஊருக்கு போனியே, எல்லாம் பிடிச்சிருக்கா?
என்னப்பா ஊரப்பா அது? அவன் புல்லா குடிச்சிட்டு சுயநினைவே இல்லாமல் ரோட்டில் விழுந்து கிடக்குறாங்கப்பா. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. ஆனால் 6 மாதத்துக்கு அப்புறம் பாருங்க, ரோட்டில் ஒருத்தன் விழுந்து கிடக்க மாட்டான். நான் ஒரு கிளப்பு ஆரம்பிக்க போகிறேன்பா. இடமெல்லாம் பார்த்துட்டேன். காசையும் கொடுத்து உடம்பையும் கெடுத்துக்கிற மட்டமான சரக்கை அவங்க ஏன் சாப்பிட்ணும்? ஃபாரின் சரக்கு, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு, ஜிம்மு, நீச்சல் குளம், இன்டோர் கேம்ஸு, அப்படியெல்லாம் நான் ஆரம்பிக்க போகிறேன் கிளப்பில். ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்குப்பா. போதை தலைக்கேறினா அங்கேயே ரெஸ்ட் எடுக்கலாம். ஓவராச்சுன்னா எங்கள் பவுன்சர் வீட்டுக்கு கொண்டு விடுவாங்கப்பா. எப்படிப்பா என் ஐடியா? அந்த மக்களை நாகரிகமாக மாற்றணும், அதான் என் நோக்கம். தேவசகாயங்கிற உங்கள் பேரை உங்கள் ஊர் ஃபுல்லாக நான் பரப்ப போகிறேன்பா.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கட்டும்.
நன்றிப்பா.
ஏசையா, நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் பெத்த பிள்ளைங்க எல்லாம் ஒன்று கூட சரியில்லாம போச்சு. ஹலோ, சொல்லுப்பா, எங்க இருக்க?
அப்பா, நம்ம ஊரில் தான்ப்பா இருக்கேன்.
நீ என்னப்பா முடிவு பண்ணியிருக்க?
இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்ப்பா.
அப்போ உன் ஐடி வேலை?
ரிசைன் பண்ணிட்டேன்ப்பா. அப்பா, இங்கே இருக்க ஜனங்களுக்கு தாலுகா ஆஃபீஸ் போயிட்டு ஒரு சர்டிஃபிகேட் எப்படி அப்ளை பண்ணணும்னு கூட தெரியலப்பா. அது மட்டும் இல்லை, போலீஸ் வேலையும் வாத்தியார் வேலையும் தான் கவர்மெண்ட் உத்தியோகம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
மற்ற எந்த வேலையை பற்றியும் விழிப்புணர்வு இல்லை. அது மட்டும் இல்லைப்பா, எந்த எக்ஸாமையும் எப்படி அட்டன் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணுங்கிற அவேர்னஸ் கூட இவங்களுக்கு கிடையாதுப்பா. நிறைய இங்கே சரி பண்ணணும்ப்பா. அதனால தான் இங்கேயே தங்கி என்னால் முடிஞ்ச உதவியை இந்த ஜனங்களுக்கு செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. அப்பா, இன்னொரு விஷயம், இங்கே இருக்கிற எல்லாருமே உங்களை தான் நிறையா விசாரிக்கிறாங்கப்பா. என் பேர் கூட தெரியலைன்னா பார்த்துக்குங்களேன், எல்லாரும் என்னைய சகாயத்தோட பிள்ளை சகாயத்தோட பிள்ளைன்னு தான் கூப்பிட்றாங்க.
ரொம்ப சந்தோஷம் பிரான்சிஸ். கடவுள் உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவாராக. ஏசுப்பா, ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி.